மகா சிவராத்திரியை முன்னிட்டு 25,000 பேருக்கு அன்னதானம். ஓசூரில் இருந்து ஆந்திராவிற்கு வாகனங்களில் 22 டன் அரிசி, காய்கறிகள், தர்பூசணி, மளிகை பொருட்கள் எடுத்துச் சென்ற பக்தர்கள். மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆந்திர மாநிலம் பலமனேரி அருகே உள்ள பழமையான மலைக்கோவிலில் 25,000 பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய ஓசூர் பகுதியில் இருந்து சேவா சங்கத்தினர் 22 டன் அரிசி, காய்கறிகள், தர்பூசணி, மளிகை பொருட்கள் மற்றும் சேலை, ஜாக்கெட் உள்ளிட்ட பொருட்களை வாகனங்களில் கொண்டு சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள சின்ன எலசகிரி பகுதியில் உள்ள சேவா சங்கம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஆந்திர மாநிலம் சித்தூர் தாலுகா பலமனேரி அருகே உள்ள பழமை வாய்ந்த ஜலகண்டேஸ்வரர் சுயம்பு பார்வதி பரமேஸ்வரன் கோவிலில் கடந்த 8 ஆண்டுகளாக அன்னதானம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நாளை மகா சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு சேவா சங்கம் சார்பில் நிர்வாகி சண்முகம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் 9 ஆண்டுகளாக ஆந்திரா ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு 25,000 பேருக்கு அன்னதானம் செய்ய 2 கேண்டர் வாகனங்களில் 22 டன் அரிசி, காய்கறிகள், தர்பூசணி, மளிகை பொருட்கள் மற்றும் சேலை, ஜாக்கெட் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சென்றனர். மேலும் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஓசூரில் இருந்து கார்கள், டெம்போ வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு சென்றனர். மகா சிவராத்திரியை ஒட்டி அங்கு வரும் பக்தர்களுக்கு நாளை ஓசூர் சேவா சங்கம் சார்பில் அன்னதானம், அதே போன்று மலையேறும் பக்தர்களுக்கு தர்பூசணி பழங்களும் உணவாக கொடுக்கப்பட்டுள்ளது சேவா சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். Shanmugam, Perumal, Anandan, David, Venkatesan, Don Babu, K Babu, Mallikarjun, Santhosh, Siva உள்ளிட்ட பலர் பக்தர்கள் அன்னதானம் பராமரிப்பு அதற்கு சென்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒசூர் சார்பா 9 வருஷமா சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் முகிலி தேவரகொண்டா ஜலகண்டேஸ்வரத்துல 50,000 பேருக்கு வருஷத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரோம். 10 டன்னு கல்யாங்கிரி அறுத்து பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வரோம். இது எதனாலனா, அங்க நான் ஃபர்ஸ்ட் நான் மட்டும் தான் போனேன். போய் எல்லாம் உடம்பு ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது, கடன் பிரச்சனை இதெல்லாம் எல்லாமே கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் என் கூட ஆயிரக்கணக்கான பேரை நான் தொடர்ந்து மாசம் மாசம் கூப்பிட்டு போகும்போது எல்லாருக்கும் பிரச்சனை இதுல இருந்து எல்லாம் சால்வ் ஆச்சு. அது அப்படியே பெருசாகி இப்போ அது வந்து பெரிய லெவல்ல டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு 2 டைம் 25,000 பேருக்கு 50,000 பேருக்கு அன்னதானம் பண்றோம். பிசினஸ் ரீதியாகட்டும், உடம்பு ப்ராப்ளம் ஆகட்டும், கடன் பிரச்சனை ஆகட்டும், அங்க வந்து வேண்டுதல் வச்சா ஒரு மாதம் 2 மாதத்துல அது கிளியர் ஆகுது.
இது வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, நாலு பேருக்கு தெரிஞ்சா நாலு பேருக்கு எல்லாருக்கும் பிரச்சனை குறை தீரும்ன்றதுனாலதான் இதை நான் வெளிப்படுத்திட்டு வரேன். இது எனக்காக நான் இது வரைக்கும் யாருக்கிட்ட ஒரு ரூபாய் டொனேஷன் பண்ணது கிடையாது அந்த கோயிலுக்காக. என் சொந்த காசுல நான் போட்டு பண்றேன். அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் விருப்பம் இருந்தா ரைஸ் அது இது வாங்கி தராங்க, பண்றோம். No donation, no collection, only ஜலகண்டேஸ்வரத்தோட நம்பிக்கை. அவர் எல்லாரையும் காப்பாத்திட்டு வர்றாரு. நீங்களும் வாங்க, நல்லா இருங்க, வேண்டுங்க. நன்றி.
விருப்பப்பட்டா யாராவது கொடுக்கலாம் உங்களுக்கு.
கண்டிப்பா விருப்பப்பட்டு கொடுக்கலாம். அதே போல நீங்க புதுசா யாராவது வரணும்னா நாங்க வழி காட்டி தரோம், வண்டி கூட அரேஞ்ச் பண்ணி தரோம்.
எத்தனை பேர் போறீங்க இப்போ?
இப்ப நாங்க வந்து ஒரு 200 பேர் போறோம் சார்.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணுவீங்க?
9 வருஷமா பண்ணிட்டு வரோம். தொடர்ந்து 9 வருஷமா பண்ணிட்டு வரோம். நீங்க அந்த கோயில்ல போய் ஒசூர்னு சொன்னாவே அங்க அடையாளம் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல, சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒசூர்னா தான் அடையாளம். என் பேர் அடையாளம் கிடையாது. காரணம், இது ஒரு முற்றுப்புள்ளியா நான் வச்சிருக்கிறேன். ஏன்னா ஒசூர்ன்றது வந்து அழியாது. நம்ம இறந்தா நம்ம பேர் இருக்காது. ஆனா ஒசூர்ன்றது உலகம் அழியிற வரைக்கும் இருக்கும். நான் எங்க போனாலுமே என்னோட ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர் ஒசூர். இந்த ஒசூர்ன்றது வந்து ஒரு அடையாளம் காட்டணும். எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா, அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்டும் காட்டணும். ஒசூர்ன்றதை தெரிவிக்கணும்ன்றது தான் என்னோட கோரிக்கை.